பதினோராம் இடத்திற்கு ராகு வர்றார். இது வரைக்கும் பன்னெண்டுல இருந்தாரு, இப்போ பதினொன்னாம் பாவத்துக்கு அப்படி மாறுறாரு.
அயல்நாட்டு பயணம் கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாடு போக்குற அமைப்புகள் அப்படிங்கிறதும் ஏற்படுது.
அதே மாதிரி குடும்பத்தில் பிரிவினை ஏற் ஏற்கனவே ஏற்பட்டிருந்தால் அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது புரிஞ்சுக்கணும். சரி, மூணாவது, ஏற்கனவே பிரிஞ்சிருந்தால் புதுசாக கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எனக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு செயல்பாடே கிடைக்க மாட்டேங்குதுன்னு எவ்வளோ பேர் வருத்தப்படக்கூடிய மேசராசிக்காரங்களை நான் பார்த்துருக்கேன். ஆனா இப்போ இந்த ராகு கேது மாறுறதுனால இந்த மாதிரி ரொம்ப அங்கலாய்ப்பா இருக்கிறவங்களுக்கு அந்த மாற்றம் ஏற்படும்.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, திருமணம் ஏற்படும், திருமண தடை விலகும்.
அக்ரிமெண்ட் எது சம்பந்தமாக சைன் ஆகும்? வியாபார சம்பந்தமான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே சைன் ஆகும். அதே மாதிரி பொருளாதார ரீதியான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே சைன் ஆகும்.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, திருமணம் ஏற்படும், திருமண தடை விலகும்.
கடன், ரொம்ப நாளா தீராத கடன், ரொம்ப நாளா இருக்கக்கூடிய தீராத வியாதிகள், உடல் பிரச்சனைகள் அல்லது குடும்பத்துல ஏற்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள், இதெல்லாம் இருக்கு அப்படின்னா இந்த கேது.
புதிய நட்பால் ஆதாயங்கள் கிடைக்காது. புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் வருமா, அதனால் அதான் சொல்கிறேன், ஏமாந்து போயிடுவோம். அதனால் புதிய நட்புகளை எங்கே நம்ம கழட்டி விடணுமோ அதை கரெக்டாக அந்த இடத்துல டிஸ்கனெக்ட் கனெக்ட் பண்ணிடணும். இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும்.
முதல்ல மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு ராகு வர்றார். இது வரைக்கும் பன்னெண்டுல இருந்தாரு, இப்போ பதினொன்னாம் பாவத்துக்கு அப்படி மாறுறாரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்திற்கு மாறுறாரு. லாபஸ்தானத்திற்கு ராகு வந்துட்டாருங்க. அதனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகுக்கு பார்வை உண்டு. அது நல்லா புரிஞ்சுங்க. ராகுக்கு மூணாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் பதினோராம் பார்வையும் உண்டு. அதே மாதிரி கேதுவுக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்தை பார்ப்பார், அதே மாதிரி ஏழாம் பாவத்தை பார்ப்பார், பதினொன்னாம் பாவத்தையும் கேதுவும் பார்ப்பார். இதனால உங்களுக்கு என்ன நன்மதிங்கிறது நம்ம பின்னாடி பார்ப்போம். முதல்ல இந்த ராகு இருக்கார் இல்லைங்களா, பதினொன்னுக்கு வர்றதுனாலங்க வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய ஆளுமை கொண்ட கிரக இடம். அதனால இந்த சனியாக முதல்ல ராகு மாறுகின்றார். சனி பகவானாக மாறும்போது என்னன்னா பத்தாம் இடத்திற்கும் அது பதினோ பத்தாம் இடம் பதினொன்னு ரெண்டுக்குமே ராகு வந்து இப்போ ஆதிபத்தியம் கொண்டவராக மாறுறதுனாலங்க ஜீவனஸ்தானம் வலிமையாகுது. ஏன்னா ஜீவனஸ்தானத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் பதினொன்னாம் பாவத்துல போகும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்க அப்படின்னா சொந்த தொழில் ஒண்ணு செய்து கொண்டு இருக்கிறீங்க அல்லது ஒரு வேலை செய்து கொண்டிருக்கீங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்காமலே இருக்குது. பத்து வருஷமா வராங்க, இந்த சீட்டை தான் உட்கார்றாங்க, ஆனா எனக்கு எப்பதாங்க ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், இல்லை என்ன ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டேங்கிறாங்க, எனக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு செயல்பாடே கிடைக்க மாட்டேங்குதுன்னு எவ்வளோ பேர் வருத்தப்படக்கூடிய மேசராசிக்காரங்களை நான் பார்த்துருக்கேன். ஆனா இப்போ இந்த ராகு கேது மாறுறதுனால இந்த மாதிரி ரொம்ப அங்கலாய்ப்பா இருக்கிறவங்களுக்கு அந்த மாற்றம் ஏற்படும். உங்களுடைய நிர்வாகத்திலேருந்து உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமா ஒரு கௌரவத்தை கொடுக்க போறாங்க. பதவி உயர்வு உங்களை தேடி உங்களுடைய இடத்துக்கு வரப்போகுது. ஏன்னா ராகு நல்ல இடத்துக்கு வர்றதுனால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது ஆறாம் பாவத்திலிருந்து அஞ்சாம் பாவத்திற்கு வராரு. இதுல முதல்ல ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு கடன் சுமை குறையும். கடன் ரொம்ப நாளா தீராத கடன், ரொம்ப நாளா இருக்கக்கூடிய தீராத வியாதிகள், உடல் பிரச்சனைகள் அல்லது குடும்பத்துல ஏற்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா இந்த கேது அஞ்சாம் பாவத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு எல்லாத்தையுமே இதெல்லாம் நிவர்த்தி செஞ்சிருவாருங்க. ஒண்ணு ஒன்னா சொல்லணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு கடன் குறையும், அல்லது அதிக வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஒரு கடனை, அல்லது உங்களுடைய உங்களுடைய கடனை உங்களாலேயே சமாளிக்க முடியாத சூழ்நிலை இருக்குன்னா அந்த அதிக வட்டிக்கு போகக்கூடிய கடன் குறைந்த வட்டிக்காக முதல்ல மாத்துவீங்க. அப்புறம் படிப்படியாக அந்த கடனையே முழுமையாக அடைச்சிருவீங்க. ஏன்னா இந்த ஐந்தாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாசம் வரைக்கும் அதுல இருக்காரு. அதனால அது வரையில உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடனை குறைச்சி இதுல இருந்து நாலாம் பாவத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் பதிமூணு மாறுவாருங்க. அவர் மாறுறதுக்குள்ளேயே உங்களை கடன் எல்லாத்தையும் நிவர்த்தி செஞ்சுட்டு தான் அவர் போவார். கடனை எல்லாம் அடைச்சு முடிச்சிருவீங்க நீங்க அதுக்குள்ளேயே. அப்புறம் குழந்தை இல்லாதவங்க, ரொம்ப நாளா குழந்தை இல்லை குழந்தையே இல்லைன்னு ஏங்குறவங்க, ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானு. அந்த சூரிய பகவான் இந்த நாலாம் இடத்திற்கும் உங்களுக்கு சந்திரன் சம்பந்தப்படுகிறார். இந்த ஐந்தாம் இடத்திற்கு உண்டான தசா புத்திகள் உங்களுக்கு வரும்போதுதான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனுடைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலதான் அந்த சூரிய திசை சந்திர திசைங்கிற அமைப்பு வரலாம். ஆனால் இப்போ வந்து இந்த கேது வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றதுனாலங்க உங்களுக்கு அந்த சூரியனினுடைய ஆதிக்கத்தை கேதுவே கொடுக்க போறாரு உங்களுக்கு இப்போ. அதனால புத்திரஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுதுங்க உங்களுக்கு. ஆக்டிவேட் ஆகிறதுனால என்ன பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாகவோ அல்லது வேறு ஏதாவது ரீதியாகவோ உங்களுக்கு ரொம்ப ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதாங்க உங்களுக்கு குழந்தைன்னு யாரோ ஜோதிடர் சொன்னாலும் கூட இப்போ கேது பகவான் அதை ஆக்டிவேட் பண்றபடி புத்திரஸ்தானத்திற்கு வர்றதுனால சூரியன் ஸ்தானத்திலே சூரிய திசையிலோ சூரிய புத்தியிலோ உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருந்தாலும் கூட இப்போ கேதுவே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து விடுவார். அதனால குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான இடத்திலே கேது வருகிறார் உங்களுக்கு. அதனால ஒரு பெரிய பிளஸ் உங்களுக்கு ஏற்படுதுங்க. இந்த ராகு கேதுவினால ஏற்படக்கூடிய சில சில உபாதைகள் முன் சொன்ன மாதிரி பேச்சுல கவனமா இருக்கணும், உறவினர்களுடைய அணுகுமுறையில கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா முதலீடுகள் செய்வதிலையும் நீங்க ரொம்ப கவனமா இருந்துட்டீங்கன்னா ரொம்ப டாப்பா இருப்பீங்க. இந்த சமயத்துல எல்லாம் நீங்க ரொம்ப முக்கியமா வழிபாடு செய்ய வேண்டியது யாரான்னு பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. முதல்ல குலதெய்வத்துக்கு வருடத்திற்கு ஒரு முறை நிச்சயமா போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை நீங்க கண்டிப்பா வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது திங்கக்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ அல்லது வந்து சனிக்கிழமையோ ஒரு நாள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார், அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல்ல போய் சாத்துங்க, போதுமானது. அருகம்புல்ல சாத்தி அவருக்கு தோப்பு கரணம் போட்டு வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கையில எல்லாம் வெற்றி தான்.
பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். விரயம்ங்கிறது லெஸ் பிளேஸ், நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ ராகு பகவான் யோகக்காரகன்னு சொன்னேன். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்களை எல்லாம் ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து தடுத்து கொண்டிருந்தார். இப்போ அதாவது இழப்புக்கள், சேர்த்து வச்ச சொத்துக்களை இழக்கிறது, தன நஷ்டம், பொருளாதார இழப்பு, அதை விட பார்த்தோம்னா தேவையில்லாத பழிபாவங்களுக்கு ஆளாகிறது, கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், கேவலம், இந்த மாதிரி கெட்ட சகவாசம், யாரோ பண்ண தப்புக்கு நாமளும் கூட போய் நிற்க வேண்டிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரிலாம் ஒரு சிறை தண்டனை, மரண பயம், கெட்ட சகவாசம், நரம்பு கோளாறுகள், இப்படியெல்லாம் பலவிதமான அவமானமான ஒரு காரியங்களை நிகழ்த்தி கொண்டிருந்தார் ராகு பகவான். இப்பொழுது அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சியாகி இங்கிருந்து இந்த இடத்துக்கு வரார். பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வரார். வரும் பொழுது என்ன நன்மைகளை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பலவிதமான நூல்களும் சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அதாவது நன்மை அதிகரிக்கும். பதினோராம் இடத்துக்கு ராகு வரும் பொழுது நன்மை சற்று கூடுதலாக கிடைக்கும். ஜீவ ஜந்து லாபம். ஜீவ ஜந்துன்னு என்ன? உயிரோடு இருக்கக்கூடிய பசு, மாடு, கன்று, விவசாயிகள், இவங்களுக்கெல்லாம் கால்நடை பராமரிப்பவர்களுக்கெல்லாம் மிக மிக சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறத இந்த இடத்துல ராகு பதினோராம் இடத்துல கொடுக்கிறார். அயல்நாட்டு பயணம் கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாடு போக்குற அமைப்புகள் அப்படிங்கிறதும் ஏற்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் கண் நோய் இருந்திருக்குமா, பன்னெண்டில் ராகு இந்த இடத்துல இருந்திருக்கும் போது கண் சம்பந்தமான நோய் வந்திருக்கும், அது பதினோராம் இடத்துக்கு வரும்பொழுது அது நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பலவிதமான அலைச்சல்களிலிருந்து வெளியில் வரலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, திருமணம் ஏற்படும், திருமண தடை விலகும். குடும்பத்தில் நமக்கு மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்குமே, சொந்த பந்தங்களுக்குமே திருமண பாக்கியம். வீட்டில் ஒரு அறுபதாம் கல்யாணம் நடத்தலாம், எண்பதாவது கல்யாணம் நடத்தலாம், காது குத்து நடத்தலாம், ரிது புண்ணியாகம் நடத்தலாம். இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத இந்த ராகு பதினோராம் இடத்துக்கு வரும்பொழுது ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பணிச்சுமை குறையும். இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா பணிச்சுமை எவ்வளோ தான் பாடுபட்டு கஷ்ட நஷ்டம் விடிய விடிய உழைச்சாலும் கடைசியில் பலன் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லாமல் இருந்திருந்தது. இப்போ பார்த்தாலும் அந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறார் ராகு பகவான். அதனால் இந்த ராகு பயிற்சி அப்படிங்கிறது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நன்மை. அதே சமயம் கேது பகவான் அப்படின்னு எடுத்துனோம்னால், நம்ம ராசிக்கு எடுத்துனோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்துக்கு வரார். ஐந்தாம் ஐந்தாவது ஸ்தானத்திற்கு ஐந்தாம் பாவத்திற்கு வரும்பொழுது என்ன பலனை கேது கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக சொத்து நிலம் சம்பந்தமான வழக்கு ஏற்படும். ஏன்னா அஞ்சாம் இடம்ங்கிறது தான் பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். பூர்வீக சொத்துக்கள், வாரிசுகள், தாயார் தகப்பனார் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் இடம். இங்கே நம்ம ராசியில் எண்ணி பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல கேது இங்கிருந்து இங்கே போகிறார். கேது இப்போ பயிற்சி ஆறுது அப்படிங்கிறது மேஷராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். வரும்பொழுது வழக்கு, சொத்து சம்பந்தமான வழக்குகள், நிலபலன்கள் சம்பந்தமான வழக்குகள், அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்குறாரு. புதிய நட்பால் ஆதாயங்கள் கிடைக்காது. புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் வருமா, அதனால் அதான் சொல்கிறேன், ஏமாந்து போயிடுவோம். அதனால் புதிய நட்புகளை எங்கே நம்ம கழட்டி விடணுமோ அதை கரெக்டாக அந்த இடத்துல டிஸ்கனெக்ட் கனெக்ட் பண்ணிடணும். இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் மேஷராசிக்காரர்கள் கேதுவை முன்னிறுத்தி அவர் வந்து நமக்கு நன்மை தரலை அப்படிங்கிறத ஞாபகத்தில் கொண்டு வந்து ராகு நல்லது பண்ணுறார், கேது வந்து நமக்கு நன்மை தரலை, இந்தந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறது நல்லது.
பொதுவாக அந்த மேஷ ராசியில் வந்து அஸ்வதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரங்கள் அத்தனை பேருக்கும் இது பொருந்தும். இப்போ நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட வேணாம். ராகு பயிற்சி அப்படி இப்படின்னு சொல்லி போகிறது அப்படி எதுக்குமே நீங்கள் பயப்பட வேணாம். ஒரு காலகட்டங்கள் எப்படி போகிறதுன்னு தெரிஞ்சு அதை வந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து மேஷ ராசிக்கு எடுத்துங்களேன். மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு ராகு பகவான் பயிற்சி ஆகிறார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டு பேரும் சனியும் ராகுவும் ஏற்று ஏற்ற மாதிரி வராங்க. சனி இப்படி போகிறார், ராகு அப்படி வரார். இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கிராஸ் பண்ணி இந்த ராசிக்கு வரார். இது கிராஸ் பண்ணுறக்கூடிய நிகழ்வு நடக்கிறது வந்து மீன ராசியில் நடக்குது. அங்கேருந்து கிராஸ் ஆகுது. ஸோ பன் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இது வரைக்கும் இருந்த ராகு பதினோராம் இடத்துக்கு போகிறார். பதினோராம் இடத்துல இருந்த சனி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரார். பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து உங்களுக்கு குருவோட வீடு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த ராகு வர்றது வந்து சனி பகவானோட வீடு. இப்போ ராகு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனி பகவான் மாதிரி பலன் தருவார் அப்படின்னு தான் சொல்கிறது. இப்போ வந்து சனி பகவானோட வீடு, சனி பகவான் மாதிரி பலன் தருவார். சரி, இது என்னென்ன பண்ண போகிறார், எப்படி அவரோட ட்ராவல் இருக்க போகிறது? முதல்ல இவர் வந்து அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும் குருவோட நட்சத்திரம் ட்ராவல் பண்ண போகிறார். அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்? குருவனுடைய வீடு எது? உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும். ஓகே, இப்போ குரு எங்கே இருக்கார்? உங்களுக்கு மூணாம் வீட்டில் குரு இருக்கார். குருனுடைய வீடு வந்து இது. குருவோட நட்சத்திரங்கள் எந்தெந்த ராசியில் இருக்குது? உங்களுக்கு மூணாவது வீட்டில் குருவோட நட்சத்திரம் இருக்குது. உங்களுடைய ஏழாவது வீட்டில் குருவோட நட்சத்திரம் இருக்குது. ஸோ இப்போ மூணாம் இடம்ன்றது தைரிய வீரியஸ்தானம், ஏழாம் இடம்ன்றது களத்திரஸ்தானம், அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடம்ன்றது பாக்யஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். ஸோ இது இது இத்தனை விஷயங்கள்லையும் இந்த காலகட்டங்களில் அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இது மாதிரியான விஷயங்களை, அதாவது உங்களுடைய சகோதரர் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு குழப்பங்கள் இருக்கும். உங்களுடைய தைரியம் வந்து எதையும் செய்யறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் யோசனையாகவும் இருக்கும். இது ரெண்டு விஷயம். ஓகேயா? ஏழாம் இடத்துல இருக்கிறது குடும்பத்தில் சமயங்களில் ஒரு சில வாக்குவாதங்கள் வரும், அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற் ஏற்கனவே ஏற்பட்டிருந்தால் அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். சரி, மூணாவது, ஏற்கனவே பிரிஞ்சிருந்தா புதுசாக கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்காரு. இப்படி புரிஞ்சுக்கணும். இப்படி பண்ணோம்னா நம்ம லைஃப்பை வந்து ஈஸியாக இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதுக்கடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்க போகிறது. புது தொடர்புனால புதிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கும் குரு தான் அதிபதி, இந்த வீட்டுக்கும் குரு தான் அதிபதி. அப்போ என்ன பண்ண போறார்? இதெல்லாம் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது மேஷராசிக்காரங்களுக்கு. இது வந்து அஞ்சாம் மாசத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும். சரி, இதை நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் மாசத்துலேருந்து அடுத்த வருஷம் ஜூலை மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ண போகிறார். தன்னோட சொந்த நட்சத்திரத்தில், அதாவது நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் அவர் ட்ராவல் பண்ணுறார். சதய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும்போது என்னென்ன நடக்கும்? உங்களுக்கு மூணாம் இடத்துல ராகுவோட நட்சத்திரம் இருக்குது. உங்களுக்கு மூணாவது வீட்டில் ராகு, ஏழாவது வீட்லேயும் ராகுவோட நட்சத்திரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது என்னென்னா ஒப்பந்தங்கள் போடுறது இருக்கு இல்லையா, அக்ரிமெண்ட்ஸ், அக்ரிமெண்ட் சைன் ஆகும். அக்ரிமெண்ட் எது சம்மந்தமாக சைன் ஆகும்? வியாபார சம்பந்தமான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே சைன் ஆகும். அதே மாதிரி பொருளாதார ரீதியான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே சைன் ஆகும். நீங்கள் யார்ட்டான கடன் கேட்டிருந்தாலும் அது கிடைக்கும். அதே மாதிரி சகோதரர் வழியான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சகோதரர்கிட்ட இந்த சொத்து பிரச்சனைகள், நம்ம பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் முடிவுக்கு வரும். அது மாதிரி சகோதரர் மூலமான லாபங்கள் கிடைக்கும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அங்கேயும் இருக்கிறதுனால இவருடைய சொந்த நட்சத்திரம்ன்றனால அதை வைப்ரேட் பண்ணுவார். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு லாபங்கள், ஏன்னா இவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபம்னா உங்களுடைய மன விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய இடம். அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் பாசிட்டிவாக உங்களுக்கு நடக்க போகிறது. அதே மாதிரி ஏழாவது வீடு தொழில் விஷயமான பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இல்லை நீங்கள் பார்ட்னர் தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்னர் கிடைப்பாங்க. எப்போலேருந்து? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதத்துக்குள்ளே அது மாதிரி கிடைக்கும். மூணாம் இடம்ன்றது இன்னொன்று படிப்பு, மாணவர்கள். இப்போ வந்து என்ன, இதெல்லாம் ஜென்ரலாக தொழில் சம்மந்தமான உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லிடுறோம்.
இப்போ வந்து படிப்பு அப்படின்னு மாணவர்களுக்கு அப்படின்னு மாணவர்களுக்கு எதுவும் இதில் பிரச்சனைகள் வருமா, அது மாதிரி எதுவும் பண்ணுமான்னா மாணவர்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் வரும். மேஷ ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு படிப்பில் இடமாற்றம், படிப்பில் வந்து வேறு காலேஜ் மாற்றுறது, இது மாதிரியான ஒரு சில சின்ன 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 குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு மூணாம் இடம் ஏழாம் இடம் பார்க்கறது மூலமாக பல பேருக்கு திருமண வாய்ப்புகள். ஏழாம் இடத்துல உள்ள அந்த ராகுவோட நட்சத்திரத்தை வைப்ரேட் பண்ணுறதுனால திருமண சம்பந்தமான விஷயங்கள்ல பாசிட்டிவாக நடக்கும். உங்கள் மே மேஷராசி சேர்ந்த பல பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.